அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஆக்சுவலி நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து கடவுளுக்கு எதிரானவனோ இல்லை வந்துட்டு கடவுளுடைய நம்பிக்கைக்கு எதிரானவனோ கிடையாது. கடவுளுங்கிறது இருக்காருங்கிறது தான் உண்மை அப்படின்னு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். நான் எதிர்க்கிறது எதை அப்படின்னா ஜஸ்ட் அந்த புத்தகத்தை தான். அதாவது வந்து ஒரு மதத்தில் ஒரு புத்தகம் இருக்கு அப்படின்னா அது நல்லது மட்டுமே சொல்லணும்னு எப்படி வந்து நம்புறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கும் புரியல. பைபிள் அப்படின்னா அது ஒன்லி பிளஸ் மட்டும் தானா, ஏன் அதில் மைனஸ் இல்லையா? அதை வந்து வெளியெடுத்து சொன்னா உங்களுக்குலாம் என்ன கோவம் வருதுன்னு எனக்கு புரியல. அது மட்டும் இல்லை, என்னைய அரகுற அரகுறன்றீங்க. ஆக்சுவலி வந்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்களா, நீங்க தான் வந்து உண்மையிலே அறகுறை அறிவாளிகள்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நான் பைபிளை எப்படி ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எல்லாமே எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய அறிவாளிகளே, உங்களுக்கான வீடியோ தான் இது. நீங்க சொன்னாலாம் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறக்காக தான் உங்களுக்காக அந்த பிடிஎஃப் ஃபைலையே வந்து இதில் ஜாயின் பண்ணி எல்லாத்தையுமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. மட்டும் இல்லை, நீ நிறைய பேர் சொல்றது கடவுள்கிட்ட விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுள்கிட்ட நான் விளையாடலை. நான் விளையாடுறது எல்லாமே உங்களுடைய மதத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களும் நிறைய தேவையில்லாத விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத தான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த பைபிள் வந்துட்டு நான் சும்மா யதார்த்தமாக தான் ஸ்டார்ட் பண்ண நினைக்காதீங்க. இதை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமே உங்களில் நிறைய பாதிரியார்கள் தவறான முறையில் காணிக்கை கொடுங்க, கடவுள் சொல்லியிருக்கார் காணிக்கையுடன் வர வேண்டும் என்று அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியெல்லாம் சொல்லும் போது தான் எனக்குள்ள ஒரு சந்தேகம் எழுது. ஸோ எப்படி வந்து ஒரு கடவுள் பணம் கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்கிறாரு அப்படிங்கிற சந்தேகத்தின் பேர்ல தான் நான் இந்த பைபிளே ஆரம்பிச்சேன். ஸோ நார்மலா போய்கிட்டு இருந்த பைபிள் ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு தவறான கருத்துக்கள் இருக்கும்போது நான் கொந்தளிக்கும் போது ஸோ நீங்களும் உங்க பைபிள் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆர்வத்தில் நீங்களும் கொந்தளிக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. ஸோ என்னைக்குமே ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்கல்ல, உங்களை படைச்ச அதே கடவுள் தான் என்னையும் படைச்சாரு. ஸோ அவர் தான் என்னை இவ்வளவு கேள்வி கேட்க வைக்கிறாரு. அதுலயும் ஒரு சிலர்லாம் வந்து கடவுள் வந்து கேள்வி கேட்க முடியுமா அது இதுன்னாங்க. ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடவுளுங்கிறவர் யார் அப்படின்னா எல்லா மனிதருக்கும் சமமான உரிமையும் அனைத்தையும் சமம் என்று நினைக்கிறவர் தான் கடவுள். ஓகேவா? அப்படி இருக்கிறப்ப உங்க கடவுள் வந்து ஒரு மதத்தை எதிர்த்தோ இல்ல ஒருத்தருடைய கடவுள் நம்பிக்கையை எதிர்த்தோ பேசும்போது அதை எதிர்த்து நான் குரல் கொடுக்குறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். அது மட்டும் இல்ல, பைபிளை பத்தி நான் மட்டும் தான் போட்டிருக்கேன்னு கேட்டா அதெல்லாம் கிடையாது, நிறைய பேர் போட்டிருக்காங்க, அவங்ககிட்டலாம் போய் கேளுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். சரி வாங்க அப்படின்னு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். பைபிள்ல என்ன அதிகாரம் என்ன பக்கம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டு தான் வந்து அதை காட்டிட்டு தான் வந்துட்டு அடுத்த இதுக்குள்ள போறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற, அதாவது ஆரம்பத்துல பார்க்க போற தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா விக்கிரக ஆராதனைக்கான எதிரான எச்சரிக்கை. கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடம் நீ இவற்றை கூற வேண்டும், உங்கள் நாட்டில் உள்ளவர்களில் இஸ்ரவேலரின் ஒருவனே அல்லது அந்நியரில் ஒருவரோ எவனாவது தன் பிள்ளைகளை போலி தெய்வமாகிய மெலகுக்கு அர்ப்பணித்தால் அவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். நான் அவனுக்கு எதிராக இருப்பேன். அவன் தன் பிள்ளைகளை அவன் தன் பிள்ளைகளை மௌலவுக்கு கொடுத்தபடியால் எனது பரிசுத்தமான பெயருக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்பதன் அவன் காட்டிவிட்டான். அவன் எனது பரிசுத்த இடத்தை தீட்டாக்கி விட்டான். அவனை பொது ஜனங்கள் தங்களை விட்டு ஒதுக்கி தள்ளிவிடலாம். மௌலவுக்கு தன் பிள்ளையை கொடுத்த அவனை புறக்கணிக்கலாம். அவர்கள் அவனை கொல்லாமல் விடலாம். ஆனால் நான் அவனுக்கு அவனது குடும்பத்திற்கும் எதிராக இருப்பேன். அவனை மற்ற ஜனங்களிடமிருந்து பிரித்து வைப்பேன். என்னிடம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்ற எவனையும் மௌலவுக்கு பின் செல்கின்ற எவனையும் நான் ஒதுக்கி வைப்பேன். மந்திரவாதிகளையும் குறி சொல்கின்றவனிடம் எவனாவது அறிவுரை கேட்க நாடி சென்றால் நான் அவனுக்கு எதிராக இருப்பேன். அவன் என்னில் நம்பிக்கையற்றவனாக இருப்பதால் அவனை மற்ற ஜனங்களை விட்டு தனியாக பிரித்து வைப்பேன். நீங்கள் சிறப்பானவராக இருங்கள், உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், ஏனென்றால் நான் பரிசுத்தராய் இருக்கின்றேன். நானே உங்கள் தேவனாகிய கர்த்தர். என் கட்டளைகளை நினைவில் கொண்டு அவற்றிற்கு கீழ்ப்படியுங்கள். நானே கர்த்தர், நான் உங்களை பரிசுத்தமாக்குவேன். எவனாவது தன் தந்தை அல்லது தாயை சபித்தால் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். அவ்வாறு செய்வதனால் அவனது மரணத்திற்கு அவனே பொறுப்புள்ளவன் ஆகின்றான். இந்த இடத்துல விளக்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி நானும் பைபிள ஒரு காலத்துல கேள்வி கேட்டுட்டே இருந்தேன், அதுக்கப்புறம் நான் கிறிஸ்டினிட்டிக்கு மாறிட்டேன். ஸோ நீங்களும் வந்து கூடிய சீக்கிரம் கிறிஸ்டினிட்டிக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் ஆல்ரெடி நான் பைபிளை எடுத்து கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், என்னை திரும்ப கிறிஸ்டினிட்டிக்கு மாற சொல்றேன். முதல்ல ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் கடவுள் பக்தி அதிகமா இருந்த ஒரு ஆளு. இன்னைக்கு வந்து இவ்வளவு புத்தகத்தை எடுத்து கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா அதுக்கு ரீசனும் உங்களுடைய கடவுள்னே வச்சுக்கோ. ஏன் உங்களுடைய கடவுள் என்னுடைய கனவில் வந்து சொன்னார். அதாவது உங்களுக்கு எப்படி தெரியுமா பேசியிருக்கணும், நேற்று இரவு என்னுடைய கனவில் இயேசுநாதர் வந்தார், அவர் என்னிடம் கேட்டார், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் தருகிறேன் என்றார், தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து பொய்யா பேசுறவங்களை வேணா நீங்க நம்புவீங்களே தவிர உண்மையா பேசி உண்மையா கேள்வி கேட்கிறவன என்னைக்குமே இந்த உலகம் நம்பாது. அப்படிதான் இருக்கு இதுவும். சரிப்பா, இவ்வளவு தூரம் வாய் பேசணும் நீங்க எல்லாருமே கேட்டீங்க, நீங்க அறகுறையா படிக்கிறீங்க அறகுறையா படிக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு படிச்சே காட்டிட்டே உங்களுக்கு டிஸ்பிளேம் பண்ணிட்டேன். இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சரி, நான் ரொம்பலாம் விளக்க கொடுக்க விரும்பல. ஸோ ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிடறேன். இவர் சொன்னது என்ன அப்படின்னா, தான் மட்டும்தான் கடவுள் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே நேரத்தில் மற்ற தெய்வங்களை யாரும் வணங்காதீங்க, அப்படி வணங்குறதுங்கிறது கொலை குற்றத்திற்கு சமமானது, அவங்களுக்கு வந்து கல்லால் அடிச்சு நான் சாகடிக்கிற மாதிரி தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதை எந்த வகையில நீங்க நியாயப்படுத்த போறீங்கிறத பார்க்கலாம். நிறைய ஞானிகள் வந்து நம்மகிட்ட கமெண்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஞானிகள்லாம் இதுக்கு என்ன பதில் சொல்றாங்கிறத பார்க்கலாம். அடுத்த தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா பாலியல் பாவங்களுக்கான தண்டனைகள். இதுல ஒன்னும் பெருசா சொல்லல, ஆல்ரெடி போன எபிசோட்ல சொன்ன மாதிரி அம்மா கூடயோ இல்ல வந்து சித்தி கூடயோ, அதாவது உறவு முறையற்றது, அதாவது தன் மனைவியை தவிர வேற எந்த பொண்ணு கூட உடலுறவு வச்சாலும் அவங்களுக்குலாம் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த கருத்தை ஒண்ணு நான் வந்து ரொம்ப ஆதரிக்கிறேன். ஏன் அப்படின்னா அதுதான் உண்மை, அந்த மாதிரி தான் செய்யணும். அதாவது தவறான உறவு முறைகள்ங்கிறது தவறான ஒரு விஷயம், அதுக்கு வந்து நீங்க தாராளமா தண்டனை கொடுங்க. ஆனா எதற்காக இன்னொரு மதத்தையும் அந்த கடவுளையும் வந்து இவ்வளவு கொச்சப்படுத்துறீங்க அப்படிங்கறத எனக்கு புரியல. சரிங்க, இப்ப வந்து அடுத்த தலைப்புக்கு போயிடலாம். ஏன்னா இது ஆல்ரெடி பார்த்தாச்சு இல்ல, ஸோ அதனால இங்க போயிடலாம். என்ன அப்படின்னா ஆசாரியர்களுக்கான விதிகள். கர்த்தர் மோசேயிடம் ஆரோனின் மகன்களான ஆசாரியர்களிடம் பின் வருபவைகளை கூறு. ஒரு ஆசாரியன் மரித்த ஒருவனின் உடலை தொட்டு தீட்டுள்ளவனாக கூடாது. ஆனால் மரித்தவன் அவனது நெருங்கிய உறவினராக இருந்தால் அவன் அந்த பிணத்தை தொடலாம். மரித்து போனவன் அவனது தாய் அல்லது தந்தை, மகன் அல்லது மகள், சகோதரன் அல்லது திருமணமாகாத கன்னித்தன்மையுள்ள சகோதரி என்னும் உறவினராக இருந்தால் ஆசாரியான் தீட்டு உள்ளவனாகலாம். திருமணம் ஆகாத சகோதரி என்றால் அவளுக்கு கணவன் இல்லை, எனவே அவன் அவளுக்கு நெருக்கமானவன் ஆகின்றான்.
அவள் மரித்து போனால் அவன் தீட்டுள்ளவனாகலாம். ஆனால் ஆசாரியர்களின் அடிமைகளில் ஒருவன் மரித்து போனால் அதற்கு ஆசாரியன் தீட்டு உள்ளவனாக கூடாது. ஆசாரியர்கள் தங்கள் தலையை மொட்டையடிக்கவோ தங்கள் தாடியை ஓரங்களை மலிக்கவோ கூடாது. தங்கள் உடலில் வெட்டி எவ்வித அடையாள குறிகளும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவர்கள் தங்கள் தேவனுக்கு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இவர்கள் தேவனின் பெயருக்கு மரியாதை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இவர்கள் கர்த்தரின் தகன பலியையும் அப்பத்தையும் செலுத்துகின்றவர்கள். எனவே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். விசேஷ வழியில் ஒரு ஆசாரியன் தேவனுக்கு சேவை செய்கின்றான். எனவே அவர்கள் வேசியையோ கற்பழித்தவளையோ திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணையும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஒரு ஆசாரியன் தேவனுக்கு விசேஷ வழியில் சேவை செய்கின்றான். ஆகையால் நீங்கள் அவனை விசேஷமாக நடத்த வேண்டும். ஏனென்றால் அவன் பரிசுத்தமான பொருட்களை ஏந்தி செல்பவன், பரிசுத்தமான அப்பத்தை கர்த்தருக்கு எடுத்து வருபவன். நான் பரிசுத்தமானவர், நானே கர்த்தர், நானே உன்னையும் பரிசுத்தப்படுத்துவேன். ஒரு ஆசாரியரின் மகள் வேசியானால் அவள் தனது பரிசுத்தத்தை குலைத்துக் கொள்வதுடன் தன் தந்தைக்கும் அவமானத்தை தேடித் தருகின்றாள். அவளை சுட்டெரிக்க வேண்டும். எப்பா அந்த ஞானிகள் எங்கப்பா அந்த கமாண்ட்ல வந்து பைபிளை படிங்க, முழுமையா படிங்க படிங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்ப முழுமையா படிச்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேருப்பா கேட்கறீங்க? வாங்கப்பா வாங்க, வந்து கேளுங்கப்பா கேளுங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. நார்மலா ஒரு ஹியூமன் செத்து போயிட்டா அவனை தொட்டா தீட்டுன்றாரு. ஆனா இந்த ஆசாரியருக்கு தேவைப்பட்டு அவர்களுடைய வேண்டப்பட்ட சொந்தக்காரங்க யாராவது செத்தாங்கன்னா அவங்கள போய் தொட்டா தீட்டு இல்லைன்றாங்களே, இது எந்த வகையில நியாயம்? மனிதன்னா எல்லாரும் ஒண்ணுதானே, இது எப்படி மாறும்? சொந்தக்காரங்களை தொட்டா தீட்டு கிடையாது, ஆனா வெளியே இருக்கிற வேற ஏதாவது மனிதனை தொட்டா தீட்டு இறந்ததுக்கு அப்புறம், சரிங்களா? அந்த மாதிரி தான் உங்களுடைய கர்த்தர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவர் வந்து பெண்களை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை யாருமே நம்பல. பட் இப்போ உங்களுக்கு ரிசீவ் பண்ணி காட்டுறேன். பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா, திருமணம் செய்யறதுக்கு கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா வேசியை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுல ஒரு நியாயமான முறை இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி தொழில் பண்றவங்க அது சில பல காரணங்களால பண்ணுவாங்க. சிலர் வந்து வெறும் உடலுக்காக தேவைக்காக மட்டுமே பண்றவங்களும் இருக்காங்க. சோ அதனால பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அதுல ஒரு நல்ல கருத்து இருக்கு. ஆனா கற்பு இழந்தவளை வந்துட்டு திருமணம் செய்யக்கூடாது அப்படின்றாரு. இந்த கற்பு அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சு எனக்கு புரியல. எது அந்த பெண்ணு கூட முத முதல்ல உடல் உறவு வைக்கும் போது அந்த பெண்ணுடைய கன்னித்திரை கிழிஞ்சு ரத்தம் வருமே, அதுதான் உங்களுடைய கற்பா இல்ல வேற ஏதாவது இருக்காப்பா கற்புங்கிறதுக்கு? இருந்தா கொஞ்சம் சொல்லுங்கப்பா. என்னைய பொறுத்த வரைக்கும் கற்புங்கிறது ஒரு மிகப்பெரிய கட்டுக்கதை, பொய்யான ஒரு விஷயம் தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒரு உண்மையான கற்புங்கிறது எங்க தெரியுமா இருக்கு? ஒரு பெண் மனதளவுல தன்னுடைய உடலை ஒரு ஆணுக்கு கொடுக்கும்போது தான் அந்த கற்புங்கிற ஒரு விஷயமே இருக்கு. சோ அதை விட்டுட்டு வந்துட்டு நீங்க போய் நாய் மாதிரி ஒரு பொண்ணை ரேப் பண்ணாலோ இல்ல ஒரு பொண்ணை வந்துட்டு தேவையில்லாம சீரழிச்சாலோ அது வந்து ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. கற்புலந்தவெல்லாம் சொல்ல முடியாது அவளை. அந்த ரேப் பண்ண அந்த நாய்களை தான் நீங்க சாவடிக்கணும். அது போக கணவனால் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்களை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது என்ன ரீசனுக்காக சொல்லியிருக்காருன்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க தாராளமா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஆல்மோஸ்ட் இது வந்து அவர் ஆசாரியருக்காக சொன்னது. நான் கேட்கறது என்ன அப்படின்னா, மற்ற மனிதர்கள் பண்ணலாமா, சாதாரணமா இருக்கக்கூடிய உங்களுடைய கிருஷ்ணநாட்டில் இருக்கக்கூடியவங்க பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இவர் என்னுடைய இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆக்சுவலி தாடி எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு, முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்றாரு, ஓகே. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கடைபிடிக்கிறீங்களா? கிடையாது. ஆனா இது ஆசாரியாருக்கு, அதாவது வந்து அந்த பாதிரியாருக்கு மட்டும்தான் அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய பாதிரியார்கள் நல்லா அழகா ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கிறாங்க, நல்லா தாடியை சேவ் பண்ணிக்கிறாங்க, எல்லா செட்டையும் பண்றாங்களே, அதெல்லாம் கர்த்தர் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாரப்பா. எப்பப்பா கேட்பார் அதெல்லாம்? அது போல வந்து உடம்புல எந்த கீறலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. எனக்கு அங்கதான் டவுட். இப்போ ஒரு ஃபாதரியார் நடந்து போய்கிட்டு போது கீழே விழுந்து ஒரு சின்ன கீறல் விழுந்துச்சு அப்படின்னா அப்ப அவர் பரிசுத்தத்தை இழந்துட்டாரா அப்படிங்கிறதும் என்னுடைய சந்தேகம் தான். சரிங்க, இதுக்கு மேல சந்தேகம் கேட்டா என்ன என்னை வந்து பாவிம்பீங்க, சாத்தான்பீங்க, எல்லாமே சொல்லுவீங்க. ஆனா என்ன பண்றது, பாவம் உண்மையான சாத்தான் உங்களுக்குள்ளதான் இருக்கு. என்ன அப்படின்னா மதம் ஜாதி அப்படிங்கிற மிகப்பெரிய சாத்தானை உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு என்னைய சாத்தான்றீங்க. ஓ வாவ், சிரிப்பர் சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி வாங்க அடுத்ததுக்குள்ள போயிடலாம். ரொம்ப பேசினாலும் உங்களுக்கு பிடிக்காது, அப்புறம் வேகமா வருவீங்க, நல்ல விஷயம்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா உண்மைதான், நல்ல விஷயம் தான் இருக்கு. ஒரு பொண்ணு வந்துட்டு தேவையில்லாம வேசி ஆனாங்க, அதாவது காரணமே இல்லாம வேசி ஆனாங்க அப்படின்னா அது அவங்க அப்பா அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்துற மாதிரி. ஸோ அந்த மாதிரி பொண்ணை வந்து எரிச்சு கொள்ளலாம்னு சொல்லியிருக்காரு. பட் கொல்ற ரேஞ்சுக்கு போகணுமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா ஆவுனா உங்கால் வந்து எரிச்சு கொண்டணும், கல்லால் அடிச்சு கொண்டணும்னு சொல்லியிருக்காரேப்பா தவிர வந்துட்டு கடவுள் மாதிரியே பேசல எந்த இடத்துலயுமே. இது எல்லாமே வந்து அன்பின் வெளிப்பாடான உருவான கடவுள் மாதிரியே பேசலையேப்பா. சரி வாங்க மிஸ் ஆன கண்டினியூ படிப்போம். தலைமை ஆசிரியனின் தன் சகோதரர்களுக்கிடையே இருந்து தலைமையான சிறப்பு பதவிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவன். சிறப்பான உடைகளை அணிவதற்காக அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அவன் தலையில் அபிஷேக எண்ணெயை ஊற்றப்பட்டிருக்கும். அவன் தனது துன்பங்களை பொது ஜனங்களிடம் வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடாது. அவன் தன் தலைமுடியை அதிகமாக வளரும்படி விடவோ தன் ஆடைகளை கிழித்துக் கொள்ளவோ கூடாது. அவன் பிணத்தை தொட்டு தன்னை தீட்டு பண்ணி கொள்ளக்கூடாது. மரித்து போனது அவனது தாயாகவோ தந்தையாகவோ இருந்தாலும் பிணத்தின் அருகில் போகக்கூடாது. தலைமை ஆசிரியன் தேவனின் பரிசுத்தமான இடத்தை விட்டு வெளியே போகவே கூடாது. அவன் அதனால் தீட்டாவதுடன் தேவனின் பரிசுத்தமான இடத்தையும் தீட்டாக்கி விடுகின்றான். அபிஷேக எண்ணெயானது தலைமை ஆசிரியனின் தலை மீது ஊற்றப்பட்டிருக்கும்படியால் அது அவனை மற்றவர்களிடமிருந்து தனியே பிரித்து காட்டும். நானே கர்த்தர். கன்னியான ஒரு பெண்ணை தலைமை ஆசிரியன் மணந்து கொள்ள வேண்டும். விபச்சாரியான பெண்ணையோ வேசியான அல்லது விதவையாகவோ விவாகரத்து செய்யப்பட்டவளையோ மணந்து கொள்ளக்கூடாது. அவன் தன் சொந்த ஜனங்களிடமிருந்து ஒரு கன்னியான பெண்ணை மணந்து கொள்ள வேண்டும். அப்போது அவனது பிள்ளைகளை ஜனங்கள் மதிப்பார்கள். கர்த்தராகிய நான் தலைமை ஆசிரியரான அவனது சிறப்பு பணிக்காக தனியாக வைத்திருக்கிறேன் என்று கூறுகின்றார். கர்த்தர் மோசேயிடம் ஆரோனிடமும் சொல், உனது சந்ததியில் எவராவது அங்கு குறையுள்ளவராகவோ இருந்தால் அவர்கள் தேவனுக்கு சிறப்பு அப்பத்தை எடுத்துச் செல்ல தகுதியற்றவர்கள் ஆகின்றார்கள். உடல் உறுப்புகளிலேயே குறையுள்ள யாரும் ஆசாரியனாக பணி செய்யக்கூடாது. எனக்கு பலி செலுத்தும் பொருளையும் கொண்டு வரக்கூடாது. சரிப்பா, இப்ப நான் இது வரைக்கும் படிச்சதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்துறேன். என்ன அப்படின்னா, போன பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கு இது இறந்துட்டாங்க அப்படின்னா தாராளமா போலான் இருந்தார். ஆனா இப்ப என்னடானா இந்த பக்கத்துல இல்ல இல்ல அவங்களோட சொந்தக்காரங்க யாரா இருக்கிறீங்க, அப்பா அம்மாவா இருந்தா கூட அவங்க இறந்ததுக்கு போகவே கூடாது அப்படின்றாங்க. அப்ப பாதிரியாரா இருக்கிறவங்க எங்கேயுமே போக கூடாதுன்னு சொல்றாரு. சரி ஓகே, அது எதுக்கு, அது பாதிரியாருக்கு அவருக்கு வச்சிருக்க சில ரூல்ஸ் ஓகே. ஆனா இவர் மாறி மாறி பெண்களை வந்து டார்கெட் பண்றது, கன்னி பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்ன்றாரு, விதவையாவோ இல்ல வேற ஏதோ இருக்கக்கூடிய பெண்களை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. ஓகேப்பா, அது என்னமோ பண்ணிட்டு போங்க. இந்த கன்னித்தன்மைனா என்னங்கிறது எனக்கும் புரியல, அது உங்களுடைய தே விட்டுறேன். அது போக வந்துட்டு இந்த உடல் ஊனமுற்றவர்கள் யாருமே வந்து பாதிரியாரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்பயும் வந்துட்டு கமெண்ட்ல வருவாங்க, யோ நீ முதல்ல பைபிளை முழுசா படி முழுசா படின்னு. ஆனா லூசு பயலா, நான் தான் முழுசா தான்டா படிச்சிட்டு இருக்கேன், நீங்க தான்டா அறகுறையா வீடியோ பார்த்துட்டு வந்து பேசுறீங்க. ஆக்சுவலி நான் பைபிளை கிட்டத்தட்ட நாற்பது வீடியோக்கு மேல போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம நாற்பத்தி மூணாவது வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்து கத்தக்கூடிய அந்த அறிவாளி ஞானிகளே உங்களுக்காகத்தான். சரிப்பா, அடுத்து வந்து இவர் யார் யாருக்கு அந்த பதவிகள்லாம் கொடுக்கக்கூடாது, அதாவது ஆசாரியன் ஆகக்கூடிய, அதாவது பாதிரியார் ஆகக்கூடிய பதவி கொடுக்கக்கூடாதுன்னா, குருடன், சப்பானி, முகத்தில் வெட்டுக்காயங்கள் உள்ளவர்கள், கைகளிலும் கால்களிலும் அதிக நீளமாக இருக்கின்றவர்கள், உடைந்த கைகளும் கால்களும் உடையவர்கள், கூணர்கள், குள்ளர்கள், பூவிழுந்து கண்ணுள்ளவர்கள், சொரியர்கள், அசரு உள்ளவர்கள், விதை நசுங்கியுள்ளவர்கள் ஆகியோர் ஆசாரியானாக தகுதி இல்லாதவர் ஆவார்கள். ஏப்பா, உங்க கடவுள் வந்து அன்பின் வெளிப்பாடான ஆளு தானே, அப்புறம் ஏன் வந்து ஊனமுற்றவர்களுக்கு அந்த பதவி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு? எனக்கு அது புரியல. அன்பான கடவுள்னா எல்லா மனிதர்கிட்டையும் அன்பை காட்டணும்ல, ஏன் இவர் வந்து எல்லா மனிதர்கிட்டையும் அன்பு காட்ட மாட்டேங்கிறாரு? ஆரோனின் சந்ததியில் எவராவது இத்தகைய உடல் குறை உடையவர்களாக இருந்தால் அவர்கள் கர்த்தருக்கு எந்த பலிகளையும் கொடுக்க தகுதியற்று போகிறார்கள். அவன் தேவனுக்கு சிறப்பான அப்பத்தை எடுத்துச் செல்ல முடியாது. அவன் ஆசாரியான் குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்பதினால் பரிசுத்தமான அப்பத்தையும் மிகப்பெரிய பரிசுத்தமான அப்பங்களையும் அவன் உண்ணலாம். ஆனால் அவன் மிகவும் பரிசுத்தமான இடத்திற்கு திரையை கடந்து போக முடியாது, பலிபீடத்தின் அருகிலேயே செல்ல முடியாது. ஏனென்றால் அவனிடம் குறையுள்ளது. அவன் எனது பரிசுத்தமான இடத்தை அசுத்தப்படுத்தக்கூடாது. கர்த்தராகிய நான் அந்த இடங்களை பரிசுத்தப்படுத்துகின்றேன் என்று கூறினார். டேய் டேய் டேய், இது என்னங்கடா நியாயமே இல்லாம இருக்கேடா. ஒரு அன்பின் கடவுள் எப்படா இப்படி எல்லாம் பேசுவார்? இதெல்லாம் நம்புற மாதிரிடா இருக்குது. ஆகவே இவ்விதிமுறைகள் அனைத்தையும் ஆரோனுக்கு, ஆரோனின் பிள்ளைகளுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களாகிய அனைவரிடமும் மோசே சொன்னான். தேவனாகிய கர்த்தர் மோசேயிடம் ஆரோனிடமும் அவனது மகன்களிடமும் கூறு, இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு கொடுக்கும் பொருட்கள் பரிசுத்தமானவையாக இருக்கும், அவை என்னுடையவை. எனவே ஆசாரிகளாகிய நீங்கள் அவற்றை எடுத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் பரிசுத்த பொருட்களை உங்கள் சொந்த உபயோகத்திற்காக பயன்படுத்தினால் நீங்கள் என் பெயரை மரியாதை செலுத்தவில்லை என்ற பொருட்படும். நானே கர்த்தர். உங்களது சந்ததியினர் எவராக இருந்தாலும் அப்பொருட்களை தொட்டால் அவர்கள் தீட்டு உள்ளவர்கள் ஆகின்றார்கள். அவர்கள் என்னிடம் இருந்து விலகி வைக்கப்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பொருட்களை எனக்கு கொடுத்தானர். நானே கர்த்தர். எப்பா சாமியாலா, யார்ப்பா சொன்னது? கர்த்தர் வந்து என்னக்குது காணிக்கா கேட்டது இல்லையா? இந்த தான் கேட்டார்ல, காணிக்க வந்து அந்த மக்கள் எனக்கு கொடுத்தது, அதை வந்து யாரும் தொடக்கூடாது, எனக்கு சொந்தம். ஏய், கடவுள் எப்படா மனுஷன் கொடுக்கிற பொருளுக்கு மேல இவ்வளவு பிரிய வச்சிருக்காருன்ற மாதிரி காட்டியிருக்கீங்க. இது அப்பட்டமான பொய்டா. ஆரோனின் சந்ததிகளில் எவருக்காவது தொழுநோய் இருந்தால் அல்லது உடற்கழிவு இருந்தால் அவனது தீட்டு தீங்கும் வரை பரிசுத்த உணவை உண்ணக்கூடாது. இது தீட்டுள்ள ஆசாரியர்கள் அனைவருக்குமே உரிய விதியாகும். ஒரு ஆசாரியான் பிணத்தை தொடுவதன் மூலமாகவோ தன் விந்து கழிவின் மூலமாகவோ தீட்டு அடையலாம். தீட்டுள்ள அந்த ஊர்கின்ற மிருகங்களை அவன் தொட்டாலும் தீட்டு அடையலாம். தீட்டுள்ள மனிதனை தொட்டாலும் ஆசாரியான் தீட்டு அடையலாம். எது அவனை தீட்டுப்படுத்தியது என்பது ஒரு பொருட்டல்ல. ஒருவன் மேற்கூறியவற்றில் ஏதாவது ஒன்றினை தொட்டால் அதன் மூலம் அவன் மாலை வரை தீட்டுள்ளவன் ஆக இருக்கின்றான். அவன் பரிசுத்தமான உணவு வகைகளில் எதையுமே தின்னக்கூடாது. அவன் தண்ணீரால் தன்னை கழுவி கொண்டாலும் அவன் பரிசுத்த உணவை உண்ணக்கூடாது. சூரியன் மறைந்த பிறகே அவன் தீட்டு இல்லாதவன் ஆகின்றான். பிறகு அவன் பரிசுத்த உணவை உண்ணலாம். ஒரு பேஜில் ஒரு நல்ல விஷயம் சொல்லப்பட்டிருந்ததுன்னா அடுத்து ஒரு பத்து பதினஞ்சு பக்கத்துக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா தான் வருது. என்னப்பா இது கேட்டா வந்துட்டு நீங்க பைபிளை முழுசா படிங்க, நீங்க ஞானி ஆயிரலாம் அப்படி இப்படின்றீங்க. இதை படிச்சா ஞானியெல்லாம் ஆகவும் முடியாது, அதே நேரத்தில் மூஞ்சியும் பிரகாசிக்காது. இதை படிச்சோம் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய மனித தன்மையை நம்ம இழந்துருவோம் அப்படிங்கறதான் உண்மை. இதை ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோங்க, ஏத்துக்கலனா விட்டு தொலைங்க, அவ்வளவுதான். அடுத்து ஒன்றும் பெருசா இல்லைங்க, ஏற்கனவே சொன்ன விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க. அதை படிக்க படிக்க எனக்கே காண்டாகுது. அடுத்த இதுக்கு போயிடுறேன். அடுத்த தலைப்பு சிறப்பான பண்டிகைகள். மேலும் கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடம் கூறும் கீழ்கண்ட பண்டிகைகள் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பரிசுத்த கூட்டங்கள் என்று அறிவு. அடுத்ததா ஓய்வு நாள். நான் சொன்னேன்ல, ஆறு நாள் வேலை வாருங்க, ஒரு நாள் ஓய்வெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல, அந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. திரும்ப திரும்ப நான் தான் சொன்னேன்ல, திரும்ப திரும்ப அந்த வந்த விஷயமே தான் வருது, வேற ஒன்றும் பெருசா இல்லை இதுல. சோ அடுத்ததா பாஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை கொண்டாட சொல்லியிருக்காரு. கர்த்தர் தேர்ந்தெடுத்த விடுமுறை நாட்களில் பரிசுத்த கூட்டங்கள் கூடும் குறித்த காலங்களை நீ அறிவிக்க வேண்டும். முதலாம் மாதம் பதினான்காம் நாள் அந்தி நேரத்தில் பாஸ்கா பண்டிகை நடைபெற வேண்டும். சோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வந்துட்டு கொண்டாடணும்னு சொல்லியிருக்காரு. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. அதோ நிசான் மாதத்தில் பதினைந்தாம் நாள் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை வரும். நீங்கள் புளிப்பில்லாத அப்பத்தை ஏழு நாட்கள் உண்ண வேண்டும். பண்டிகையில் முதல் நாளில் சிறப்பு சபை கூட்டம் இருக்கும். அந்நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏழு நாட்களிலும் கர்த்தருக்கு தகன பலிகளை வழங்கப்பட வேண்டும். பிறகு ஏதாவது ஒரு நாளில் சிறப்பான ஒரு சபை கூட்டம் இருக்கும். அந்த நாளில் நீங்கள் எந்த வேலையும் செய்யக்கூடாது என்று கூறுகின்றார். ரொம்ப சிம்பிள். நான் தான் சொன்னல, சொன்ன விஷயத்தையே மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு. ஆறு நாள் வேலை பாரு, ஒரு நாள் இருந்து ரெஸ்ட் எடு, அந்த ஒரு நாள் வந்து ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடு. அது போக அன்னைக்கு வந்து தகன பலி, நான் தான் சொன்னேன்ல, ஆடு மாடு கோழி இதெல்லாம் பலி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண சொல்லிட்டு இருக்காரு. முதல் அறுவடை பண்டிகை. மேலும் கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடமும் சொல், நான் கொடுத்த நாட்டிற்குள் நீங்கள் சென்று அங்கே பயிர் செய்து அப்போது முதல் கதிரில் ஒரு கட்டை ஆசாரியனிடம் கொண்டு வர வேண்டும். ஆசாரியான் அக்கதிரை கர்த்தருடைய சந்ததியில் அசைப்பான், பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்படும். ஆசாரியான் அசைவட்டும் பலியை ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்ய வேண்டும். இது என்ன பலின்னு எனக்குமே புரியல, சோ உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. கதிரை அசைவட்டும் பலியை செய்கின்ற நாளில் ஒரு வயதுள்ள குறையற்ற ஒரு ஆண் செம்பரி ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து தகன பலியாக கொடுக்க வேண்டும். நீங்கள் தனியாக காணிக்கைகளை வழங்க வேண்டும். கிண்ணங்கள் அளவுள்ள அரைத்த மாவையும் ஒலிவா எண்ணெயையும் கலந்து பலியான வழங்க வேண்டும். மேலும் திராட்சை பழரசத்தால் கால்படியும் கொடுக்க வேண்டும். இக்காணிக்கையின் மணமானது கர்த்தருக்கு மிகவும் பிரியமாயிருக்கும். புதிய தானியத்தையோ பழங்களையோ புதிய மாவால் செய்த அப்பத்தையோ உங்கள் தேவனுக்கு பலிகளை செலுத்துவதற்கு முன் உண்ணக்கூடாது. இது உங்கள் தலைமுறை தோறும் தொடர வேண்டிய சட்டமாகும். சபா முடியலப்பா, என்னையா போட்டிருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் அந்த புளிப்பில்லாத அப்பத்தை ரெடி பண்ண சொல்லி தள்ளுறது. ஆனா அந்த பலியை மட்டும் மறக்க மாட்டேங்கிறாரு உங்காளு. பெந்தகோஸ்தே பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காரு. என்னன்னு பார்க்கலாமா? அறுவடை செய்த கதிர்களை கர்த்தருக்கு முன்பு அசைவாட்டும் பலியாக வழங்கிய ஞாயிறு காலையில் இருந்து ஏழு வாரங்கள் எண்ணுங்கள். ஐம்பது நாட்களுக்கு பிறகு வரும் ஏழாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று கர்த்தருக்கு புதிய தானிய காணிக்கைகளை கொண்டு வாருங்கள். அன்று உங்கள் வீட்டிலிருந்து இரண்டு அப்பங்களை கொண்டு வாருங்கள். இவை அசைவாட்டும் பலிக்குரியவை. பதினாறு கிண்ணங்கள் அளவுள்ள மாவை புளிப்பு சேர்த்து அந்த அப்பங்களை தயார் செய்து பயன்படுத்துங்கள். இது முதல் அறுவடையானதும் கர்த்தருக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் காணிக்கையாகும். ஒரு காளை, இரண்டு ஆட்டுக்கெடா, ஒரு வயது நிறைந்த ஏழு ஆட்டுக்குட்டிகளையும் தகன பலியாக தானிய காணிக்கையோடு ஜனங்கள் கொடுக்க வேண்டும். அம்மிருகங்களில் எவ்வித குறையும் இருக்கக்கூடாது. அவற்றை தகன பலியாக செலுத்த வேண்டும். இதன் வாசனை கர்த்தருக்கு மிகவும் பிரியமாய் இருக்கும். மேலும் நீங்கள் பாவ பரிகாரம் பலியாக ஒரு ஆட்டுக்கடாவையும் சமாதான பலியாக ஒரு வயதான இரண்டு ஆண் ஆட்டுக்குட்டிகளையும் கொண்டு வர வேண்டும். ஏ என்னையா புக்கு நிறைய பக்கம் வரணுங்கிறக்காக இப்படி எழுதிட்டாங்களா? சொன்னதே திரும்ப திரும்ப இருக்கிற மாதிரியே எழுதியிருக்காங்க இல்லையா? இதுல என்னைய வேற முழுசா படிங்க முழுசா படிங்க நல்லா போங்க. ஐயோ முழுசா படிக்கிறதுக்குள்ள முக்கால் வயசு இருக்கிறதே திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. சரி வாங்க அப்படியே போகலாம். எக்கால பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை சொல்றாங்க. மேலும் கர்த்தர் மோசேயிடம் இஸ்ரவேல் ஜனங்களிடமும் கூறு, ஏழாவது மாதத்தில் முதல் நாள் உங்களுக்கு ஓய்வுக்குரிய சிறப்பான நாளாகும். நான் சொன்னேன்ல, திரும்ப திரும்ப அதே வரியை சொல்றாருயா. சரி, அன்று பரிசுத்த சபை கூட்டம் உண்டு. அன்று அக்கால உதியை சிறப்பு நேரத்தை நினைவூட்ட வேண்டும். அன்று ஓர் வேலையும் செய்யாமல் கர்த்தருக்குரிய தகன பலியை செலுத்த வேண்டும் என்று கூறினார். நான் சொன்னேன்ல, திரும்ப திரும்ப சொன்ன வரியவே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காருப்பா. திரும்ப வாசிச்சதே வாசிச்சா எனக்கு போர் அடிக்குதுயா. அதனால வந்து அடுத்து எது வாசிக்கலையே அதுக்குள்ள போறேன். தேவனை துஸ்தித்த மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டிருக்காங்க. இது என்னங்கிறத பார்க்கலாமா? இஸ்ரவேல் பெண்ணுக்கு பிறந்த ஒருவன் இருந்தான். அவனது தந்தை எகிப்தியன். இஸ்ரவேலிய பெண்ணுக்கு பிறந்த அம்மகன் இஸ்ரவேலை சேர்ந்தவன். அவன் இஸ்ரவேல் ஜனங்களோடு நடந்து கொண்டிருந்தான். அவன் முகாமில் இன்னொரு இஸ்ரவேலனோடு சண்டையிட்டான். அப்போது அவன் கர்த்தரின் நாமத்தை துசித்து அவரை பற்றி கெடுதலாக பேசினான். எனவே அவனை மோசேயிடம் அழைத்து வந்தார்கள். ஜனங்கள் அவனை சிறையில் வைத்துவிட்டு அவனை பற்றிய தெளிவான பதிலை பெறும்படி கர்த்தரின் கட்டளைக்காக காத்திருந்தார்கள். கர்த்தர் மோசேயின் முகாமிற்கு வெளியே ஒரு இடத்திற்கு அவனை கொண்டு வா. அவன் துஸ்தரம் பேசியதை காதால் கேட்ட எல்லோரையும் ஒன்று கூட்டி அழைத்து வா. அவர்கள் தங்கள் கைகளை அவன் தலையில் வைக்க வேண்டும். பிறகு ஜனங்கள் அவன் மீது கல்லெறிந்து கொல்ல வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களிடம் கூற வேண்டும், எவனாவது தேவனை துஸ்தித்தால் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். கர்த்தருக்கு எதிராக பேசுகின்ற எவனையும் எல்லோரையும் சேர்த்து கல்லெறிந்து கொன்று போட வேண்டும். அவன் அந்நியனாக இருந்தாலும் அவனுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை போன்றே தண்டிக்கப்பட வேண்டும். கர்த்தரின் நாமத்தை துஸ்திக்கின்ற எவனும் சாகடிக்கப்பட வேண்டும். சபா, சொன்னதே திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி இருக்குங்க. அதாவது வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, கல்லால் அடிச்சு கொன்றணும்ன்றாரு. அதாவது வந்து ஒண்ணு இல்ல, கர்த்தரை திட்டிட்டோம் அப்படின்னா உடனே அவங்கள புடிச்சிட்டு வந்து கல்லால் அடிச்சு கொன்றணும். இது வந்து கடவுள் மாதிரியே தெரியல, ஆக மட்டமான ஒரு மனுஷன் செய்யற செயல் மாதிரியே இருக்குது. எவனாவது ஒரு கொலை செய்தால் அவனுக்கு மரண தண்டனை உண்டு. ஒருவன் இன்னொருவனுக்குரிய மிருகத்தை கொன்றாலும் அதற்கு பதிலாக இன்னொரு மிருகத்தை கொடுக்க வேண்டும். எவனோ ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருந்தான், பைபிள் பட்டத்தீட்டின வைரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைரத்துல தான், அதாவது பதிலுக்கு பதில் காயத்துக்கு காயம் அப்படின்னு எழுதியிருக்காங்களா என்ன? ஓ, என்னையா சொல்லியிருக்காங்க பாரியா. எவனாவது இன்னொருவன் காயப்படுத்தினால் அவனுக்கு அதை போன்ற காயத்தை உண்டாக்க வேண்டும். உடைந்த எலும்புக்காக எலும்பு உடைக்கப்பட வேண்டும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். அடுத்தவனுக்கு எவ்வித காயங்களை ஒருவன் உண்டாக்குகின்றானோ அதே விதமான காயங்களை அவன் அடைவான். யோ என்னையா இது, எனக்கு புரியல. ஒருத்தன் வந்து தெரியாம இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது, தெரியாதனமா வந்து ஒருத்தன் அடிக்கிறப்ப அவனுடைய கண்ணு டேமேஜ் ஆயிருது, இல்ல ஏதாவது ஒரு ஆயிருது வச்சுக்கோங்க. அப்ப அவனுக்கு அதே மாதிரி பதிலுக்கு பதில் செய்வாங்களா? ஓ, அப்ப வந்து உங்களுடைய கர்த்தர் பைபிள்ல இந்த அதிகாரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதிலுக்கு பதில், அதாவது ஒரு கன்னத்தை அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுன்னு சொன்னது இயேசு. ஆனா கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருத்தவனை ஒரு கன்னத்துல அரைஞ்சா பதிலுக்கு நீ ரெண்டு கன்னத்துல அரைஞ்சிட்டு வான்னு சொல்ற மாதிரி இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, எல்லாம் வாய் பேசுறதுக்கு கமெண்ட்ல வந்து பேசலாம். ஆனா இங்க வந்து புத்தகத்தை உண்மையில எடுத்து பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு மிக கொடூரமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு. நான் ஆரம்பத்துல இருந்து கேட்டது என்னன்னா, கடவுள் வந்து காணிக்கை கேட்டாரா அப்படின்னு கேட்டப்ப நிறைய பேர் வந்து இல்லவே இல்லை, நாங்களா தான் தர்றோம் அப்படின்னீங்க. ஸோ இப்ப சொத்துக்குரிய சட்டங்கள் அப்படின்னு சொல்லி சிலவற்றை சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த நிலம் உண்மையில் எனக்குரியது, எனவே இதனை நீங்கள் நிரந்தரமாக விற்க முடியாது. அந்நியர்களாகவும் பயணிகளாகவுமே என் நிலத்தில் நீங்கள் அனைவரும் என்னோடு வாழ்கின்றீர்கள். ஜனங்கள் நீங்கள் நிலத்தை விற்றுவிடலாம், எனினும் அது அவர்களுக்கு குடும்பத்திற்கு மீண்டும் வந்து சேரும். உங்களில் ஒருவன் மிகவும் வறியவனாகவோ தன் சொத்துக்களை விற்கும் அளவுக்கு ஏழையாகவோ மாறலாம். அப்பொழுது அவனுக்கு நெருக்கமான உறவினர்கள் எவராவது வந்து அதனை திரும்பி வாங்கிக் கொள்ள வேண்டும். அவனிடமிருந்து நிலத்தை திரும்ப வாங்குகின்ற அளவுக்கு நெருக்கமான உறவினர்கள் இல்லாமல் போகும் பொழுது அந்த நிலத்தை தானே திரும்ப வாங்குகின்ற அளவிற்கு அவன் பணத்தை சேகரித்திருக்கலாம். பிறகு அவன் நிலத்தை விற்ற ஆண்டுகளை கணக்கிட்டு அந்த எண்ணிக்கையின் மூலம் எவ்வளவு விலை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதனை திரும்ப விலைக்கு வாங்கலாம். அதனால் அச்சத்து அவனுக்கு மீண்டும் உரியதாகும். ஆனால் ஒருவேளை அவனுக்கு தன் நிலத்தை திரும்ப வாங்குகின்ற அளவிற்கு பணம் சேர்க்க முடியாமல் போனால் அப்பொழுது அந்த நிலம் யுபிலி ஆண்டு வரை வாங்கியவனிடமே இருக்கும். பிறகு பிறகு சிறப்பான யுபிலி விழா நடக்கும் போது அந்த நிலம் முதல் உரிமையாளருக்கு மீண்டும் சேர்ந்துவிடும். எனவே சரியான குடும்பத்திற்கு அந்த சொத்தானது மீண்டும் சொந்தமாகும். ஒருவன் மதில் சூழ்ந்த பட்டணத்தில் உள்ள தன் வீட்டை விற்றால் அது ஆண்டு வரை மட்டுமே அவனுக்கு திரும்பி வாங்கிக் கொள்கின்ற உரிமை உண்டு. ஆனால் வீட்டுக்கு சொந்தக்காரன் அதனை திரும்பி வாங்கிக் கொள்ள முடியாவிட்டால் அது வாங்கியவனுக்கு அவனது சந்ததிகளுக்கும் உரிமையாகி விடும். வீடு யுபிலி ஆண்டின் நிலத்தை போன்று அதன் சொந்தக்காரனுக்கு போய் சேர்வதில்லை. மதில் இல்லாத பட்டணங்களை இருந்தால் அது வயல்வெளியாக எண்ணப்படும். இதில் உள்ள வீடுகள் மட்டும் யுபிலி ஆண்டின் போது உண்மையான சொந்தக்காரனுக்கு சேரும். ஆனால் லோவியரின் நகரம் பற்றி வேறு விதிகள் உள்ளது. லோவியர்கள் நகரங்களில் தங்கள் வீடுகளை எப்பொழுது வேண்டுமானாலும் மீண்டும் வாங்கிக் கொள்ளலாம். லோவியர்களிடம் இருந்து யாராவது ஒரு வீடு வாங்கினால் லோவியரின் நகரங்களில் உள்ள வீடுகள் எல்லாம் யுபிலி ஆண்டின் மீண்டும் அவர்களுக்கே உரியதாகிவிடும். ஏனென்றால் லோவியரின் நகரங்கள் எல்லாம் லோவியின் கோத்திரங்களுக்கும் சொந்தம். இஸ்ரவேல் ஜனங்கள் இதை லோவியர்களுக்கு கொடுத்து விட்டனர். அதோடு லோவியரின் நகரங்களை சுற்றி இருக்கின்ற வேலி நிலங்கள் விற்க முடியாது. அது எப்பொழுதும் லோவியர்களுக்கே உரியதாகும். இப்ப இவர் சொன்ன விஷயத்துல சில நல்லதும் இருக்கு, சில கெட்டதும் இருக்கு. அது என்னங்கிறத நீங்களே ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை மாதிரி அறிவாளிகளுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் கர்த்தருக்கு எதிரான ஆள் கிடையாது. ஆனா கர்த்தரை வச்சு பொய்யான பிரச்சாரங்கள் செய்யக்கூடிய இந்த மாதிரி ஆட்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப எதிரான ஆளு. ஓகேங்களா? சரி, ஓகே. மீண்டும் நாளை சந்திக்கலாம் மக்களே. நன்றி.